எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம மாடித்தோட்டத்தில் சூப்பராக நல்ல கலர்ஃபுல்லாக பெருசு பெருசாக 3 ட்ராகன் பழம் அறுவடை பண்ண போகிறோம். பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்களேன். ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இந்த மாதிரி நம்ம வீட்டில் ட்ராகன் பழம் எவ்வளோ காய்ச்சிட்ருக்கும்போது நமக்கு அதை பார்க்குறதுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் பாருங்கள். ஒவ்வொன்றும் நல்லா பெருசு பெருசாக நல்லா பழுத்துருச்சுங்க. அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. எப்படி நம்ம தோட்டத்தில் காய்ச்சிருக்கும்போது நமக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுங்களா? உண்மையாலுமே சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. ஏன்னா எனக்கு அவ்வளோ ஹாப்பி. அதுவும் இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா நிறைய ட்ராகன் பழம் வந்துட்டு காய்ச்சிருச்சுங்க. சிலது வீடியோ எடுத்திருக்கேன், சிலது வீடியோ எடுக்கலை. ஏன்னா கெஸ்டெல்லாம் வந்தாங்கன்னா நான் டக்குன்னு போய் பறிச்சுட்டு வந்து கட் பண்ணி கொடுத்துருவேன். அந்த அளவுக்கு வந்துட்டு நிறைய இந்த விஷயம் பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு, சந்தோஷமாக இருந்துச்சு. இனிமேல் வந்துட்டு சரியாக போய்டும்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு 1 2 அப்படி அவ்வளோதான் இருக்குது. எல்லாமே முடிஞ்சிருச்சு இல்லைங்களா? சீசன் முடிஞ்சிருச்சு, அக்டோபர் வந்துருச்சு. இனிமேல் வந்து புதுசாக பூ வைக்காது. இருக்கிற 1 2 பிஞ்சு இருக்குது, அது வந்துட்டு பழுத்துருச்சுன்னா சரியாக போயிடும். அதுக்கப்புறம் வந்துட்டு இருக்காது. எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுங்களா? திரும்ப திரும்ப அதை தான் சொல்கிறேன். அந்த சந்தோஷம் மட்டும்தான் இருக்குது. ஏன்னா நம்ம வீட்லேயும் அப்படி நிறையா பழம் பறிக்கிறோன்றது மனசுக்கு ரொம்ப ஹாப்பி தானே. பாருங்கள், அது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் பொன்னாங்கண்ணி கீரை பறித்து வச்சுருக்கேன் பக்கெட்டில். அது பாருங்கள், இன்றைக்கி சமையலுக்கு அதுதான். அதனால் அது வந்து பொன்னாங்கண்ணி கீரை ரொம்ப நல்லது. இது பாருங்கள், இந்த பொன்னாங்கண்ணி வளர்ப்பு பொன்னாங்கண்ணி, வயலில் இருக்குமே அது கிடையாது, வீட்டில் வளர்க்குற பொன்னாங்கண்ணி. இந்த பதிவு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள்.